எல்லோருக்கும் வணக்கம். நான் Rajeswari Thiyagarajan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சில எளிய உடற்பயிற்சிகளை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது எல்லாரும் செய்யலாம். ஆண், பெண், சிறுவர், சிறுமியர் எல்லாம், ஏன் வயசானவங்க கூட இதை செய்யலாம். அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்ம அடுத்த ஆளுடைய உதவி இல்லாமல் நம்மளால் நம்ம காரியத்தை செய்ய. சிலர் உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, கால் வலிக்கு நடக்க முடியலங்காங்களே, இந்த பயிற்சிகளை செஞ்சால் எல்லாமே சுலபமாக இருக்கும். ஏன்னா இது அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. அதனால் உங்களுக்கு இதை நான் இன்னைக்கு செய்து காட்டுறேன், பாருங்கள். அவசரமாக செய்யாதீங்க. ஒரு பயிற்சிக்கும் அடுத்த பயிற்சிக்கும் இடைவெளி விட்டு செய்யுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு செய்ய முடியும். எல்லாத்துமே ஒரு மூணு தடவை செஞ்சு பாருங்கள். அப்புறம் செய்ய சுலபமாக இருந்தால் அஞ்சு தடவை செய்யுங்க, பத்து தடவை அப்புறம் செய்யலாம். உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. இப்போ பயிற்சிக்கு போவோமா? இப்போ முதல்ல நம்ம வந்து காலையில் சாமி கும்பிட்றோம். என்ன செய்கிறோம்? பிள்ளையாரை கும்பிட்றதுக்கு பூஜை ரூமில் இப்படி சாமி கும்பிடும்போது இந்த காது ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு தோப்பு கரணம் போடுறோம். அந்த காலத்தில் பெரியவங்க அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நரம்புகள்லாம் இருக்குது, அது வந்து தூண்டி விட்டு மூளையை சுறுசுறுப்பாக்கும். நம்ம தோப்பு கரணம் போடுறோம். இதை உங்களால் எவ்வளோ தூரம் உட்கார்ந்து எந்திரிக்க முடியுமோ அதை செய்யுங்க. அடுத்தாப்புல சாதாரணமாக நம்ம ஸ்கூலில் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, ஸ்கூலில் எளிய உடற்பயிற்சி தான். முதல்ல ஒன் டூ த்ரீ ஃபோர். இதை என்ன செய்யணும்? உங்களுக்கு எத்தனை தடவை செய்ய முடியுமோ செய்யுங்க. அதுக்காக இப்படி படம் காட்டக்கூடாது. நிதானமாக one two three four one two three four இப்படி செய்யணும். அடுத்தாப்புல கையை இப்படி நீட்டிக்கிட்டு நல்லா இப்படி மடக்கிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணணும். இந்த கை வந்து மடங்கக்கூடாது, நீளமாக இருக்கணும். இது வந்து இந்த இடையில இருக்க இந்த மணிக்கட்டில் இருக்க எலும்பு, இந்த கையில் இருக்க எல்லாத்துக்கும் உள்ள பயிற்சி. இப்படி நல்ல வெறப்பாக இருக்கணும். இப்படி சுற்றணும். எத்தனை தடவை சுற்றுறோமோ அத்தனை தடவை ஆப்போசிட் சைடில் இப்படி சுற்றணும். அடுத்தாப்புல கையை நம்ம பின்னால் எதுவும் தட்டுறதா இடிக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆப்போசிட் சைடில் அது மாதிரி இந்த கையை செஞ்ச மாதிரியே இந்த கையும் அதே மாதிரி செய்யணும்.
இந்த மாதிரி செய்யணும். அடுத்தாப்புல கையை நல்லா மேலே தூக்கிட்டு அப்படியே குனிஞ்சு காலை தொடணும். அப்போ இந்த வயிற்று பகுதியில் இருக்க சதை, இடுப்பு பகுதியில் இருக்க சதையெல்லாம் அது குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொடர்ந்து செஞ்சோம்னா இப்படி வச்சுக்கிட்டு கையை இப்படி தூக்கி அப்படியே கொண்டு வந்து கீழே தொடணும். அது மாதிரி காலை கொஞ்சம் அகட்டி வச்சுக்கணும். ரொம்ப அகட்டினா பேலன்ஸ் பண்ண முடியாது. இப்படி வச்சுக்கணும். இடுப்பு மாத்திரம்தான் திரும்பணும், உடம்பு திரும்பக்கூடாது. கையை நல்லா விரித்து வச்சுக்கிட்டு இப்படி திரும்பணும். அடுத்தாப்புல கையை இப்படி வச்சுக்கிட்டு இந்த கையை கொண்டு இந்த காலை தொடணும். அப்புறம் பழையபடி இங்கே கொண்டாந்து இப்படி வச்சுட்டு அப்புறம் இதை தொடணும். அடுத்ததாக கையை தோள்பட்டையில் வச்சுக்கிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணணும். அப்புறம் ஆப்போசிட் சைடில். அடுத்தாப்புல இப்போ முனிவர்கள்லாம் தவம் செய்வாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நிற்கிறது. ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்படி சுவரில் இப்படி சாஞ்சி நின்றுக்கோங்க, கீழே விழ மாட்டீங்க. கீழே இப்படி மதிப்பு நின்றுட்டு ரெண்டு கையும் காதை ஒட்டி உயரம் தூக்கணும். அப்படியே நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடு. உங்களால் எவ்வளோ நேரம் நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் நில்லுங்க. அல்லாட்டா ஓம்னு சொல்லுங்க. ஒரு மூணு தடவை சொல்கிற வரைக்கும் நில்லுங்க. அப்படி நிற்கும்போது இந்த கால் வந்து ஒரு கால் கீழே இருக்கணும், ஒரு கால் இப்படி இருக்கணும், கை இப்படி இருக்கணும் உயர, காதை ஒட்டி. ஓம் ஓம் ஓம். அப்புறம் கையை விரித்து காலை கீழே போட்டு இது கீழே விழ மாட்டீங்க, சுவரில் சாஞ்சி இருக்கணும். நடுவில் நின்று செய்ய முடிஞ்சவங்க செய்யலாம், முடியாதவங்க இப்படி சுவரில் நின்றுட்டு செய்யுங்க. இப்படி செய்கிறதுனால இந்த உதர விதானங்கிற இந்த வயிற்று பகுதி நல்லா ஒரு மூச்சு பயிற்சி அதுக்கு கிடைக்குது. அப்படி எக்கி இப்படி செய்கிறதுனால வேண்டாத காற்று இதெல்லாம் கீழே தள்ளி வயிற்று பகுதி நல்லா இதாகுது. அடுத்தாப்புல வீட்டில் கம்பி, ஜன்னல் கம்பி அல்லாட்டா டேபிள் இப்படி ஏதாவது இருந்தால் இப்படி பிடிச்சிக்கோங்க. காலை நல்லா எவ்வளோ தூரத்துக்கு நீட்ட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீட்டணும். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா பிடிச்சிக்கோங்க. வச்சுட்டு எவ்வளோ தூரம் நீட்ட முடியுமோ நல்லா நீட்டலாம். அதே மாதிரி இந்த கிளாக்கில் பெண்டில் ஆடும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கால் அப்படி ஆட்டணும். எவ்வளோ தூரம் தூக்குறீங்களோ அவ்வளோ தூரம். அடுத்தாப்புல இந்த கால். அப்போ பிடிமானம் இருக்குது, கீழே விழ மாட்டீங்க. ஆனால் இந்த தொடை பகுதிக்கும் இடுப்பு பகுதிக்கும் இல்லைங்க, இந்த எலும்பு ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு நல்ல பயிற்சி கிடைக்குது. அப்போ உங்களால் காலை அசைக்க முடியும், இது பண்ண முடியும். அது மாதிரி பிடிச்சிக்கிட்டு குதிங்காலை மாத்திரம் தூக்கணும். இப்படி பாருங்கள், ஜன்னல் கம்பி எதையாவது பிடிச்சிக்கோங்க, அல்லது டேபிள் எதையாவது பிடிச்சிக்கிட்டு செய்யுங்க. அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. உங்களால் எத்தனை தடவை இது செஞ்சோம்னா இந்த பின்னால் ஆடு தசைங்கிறது சிலருக்கு வலிக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அடுத்த பயிற்சியை இப்படி சேரில் உட்காருங்க, ஸ்டூலில் உட்காரக்கூடாது. அல்லதா மர சேர் இருக்கும், சோஃபா இருக்கும், ஆம் சேர் இருக்கு இல்லையா, அதில் உட்காருங்க. இப்படி உட்காந்துக்கிட்டு கையை இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்படி பிடிமானம் இருக்குது. என்ன பண்ணுங்க, காலை இப்படி மடங்கக்கூடாது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இது வந்து எல்லாரும் செய்ய முடியும். டிவி பார்த்துக்கிட்டு சும்மா அப்படியே உட்காந்துருக்கிறதால அப்படி காலை ஆட்டினாவே இந்த முட்டு இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு அந்த இடத்துல இறுக்கம் கொடுக்காம ஒரு அசைப்பு கொடுக்கறதுனால நமக்கு உட்கார எந்திரிக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கால் விரல் பத்து விரல் இருக்குது பார்த்தீங்களா, பத்து விரலை மாத்திரம் இப்படி தூக்கணும். விரலை மாத்திரம்தான் தூக்கணும்.
இது ஈஸி வேலை. அதே மாதிரி அப்படியே அந்த விரலை அப்படியே மடக்கி அப்படியே நீட்டணும். இந்த பாருங்க, இது இப்படி செய்கிறதுனால என்ன ஆகும், இந்த பாதம் வந்து கீழே நமக்கு தடுமாறாமல் இருக்கிறதுக்கு அந்த பாதத்தில் இருக்க எலும்புகள், சின்ன சின்ன எலும்புகள் ஜாயினில் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு பிடிமானம் கிடைக்கும். சும்மா காலை வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்துருக்கிறதுக்கு இதை தினம் நம்ம செய்தால் நல்லது. அதே மாதிரி காலை இப்படி செய்யலாம். இந்த மாதிரி முடிஞ்சவங்க, முட்டு வலி இல்லாதவங்க காலை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி கூட பிடிச்சிக்கலாம், பிடிச்சிட்டும் செய்யலாம். இதை ரொட்டேட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இருக்க எலும்புகள்லாம் நல்லா இதாகும். இந்த பாருங்க, இப்படி செய்யணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் இப்படி செய்யணும். பிடிச்சிக்கிட்டு செய்ய முடிஞ்சால் இப்படி பிடிச்சிக்கிட்டு செய்யுங்க. நல்லா இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இப்படியும் செய்யலாம். இல்லை உங்களால் முடியும்னா உட்காந்துக்கிட்டே இப்படி செஞ்சீங்கன்னா நல்லது. ஆப்போசிட் சைடில் அதே மாதிரி இந்த காலையும் அதே மாதிரி இப்படி செய்யணும். இந்த காலையும் வச்சுக்கிட்டு இது பாருங்க, சுலபமாக செய்யலாம். இப்படி பிடிச்சிக்கிட்டா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யணும். இதெல்லாம் உட்காந்துருக்கிற நேரம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம உடம்புக்காக செய்யறது ஈஸி தான். அதனால் செஞ்சால் நல்லது. அப்புறம் அந்த சேரில் இப்படி உட்காந்து நல்லா நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஸ்டூலில் உட்காராதீங்க, பிளாஸ்டிக் சேரில் உட்காராதீங்க. பேலன்ஸ் இல்லாமல் பிற தடுமாற்றம் வரும். இப்படி உட்காந்துக்கிட்டு கையை இப்படி வச்சுக்கிட்டு நல்லா நிமிர்ந்து இருக்கணும். நல்லா குனிஞ்சு அப்படி நிமிரணும். அப்படி குனிஞ்சு நிமிரணும். என்ன செய்யணும்? அப்படியே மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே அப்படி வரணும். அப்போ விட்டுக்கிட்டே குனியும். இது ச மூச்சு பயிற்சியும் கிடைக்குது. நம்ம வயிற்று பகுதி உள்ள சதைகளுக்கும் குறையிறதுக்கு சான்ஸ் உண்டு. சிலருக்கு தொப்பையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சிரும். அதனால் உங்களால் எவ்வளோ குனிய முடியுமோ அவ்வளோ. ஆனால் நல்லா நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். இப்படி உட்காந்துக்கிட்டு காலை அகட்டி வைக்கக்கூடாது, இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள். மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே இப்படி வந்து மூச்சை விட்டுக்கிட்டே போகணும்.
இதை வந்து உங்களால் எத்தனை தடவை செய்ய முடியுமோ அத்தனை தடவை செய்யுங்க. நிதானமாக குனிஞ்சு அப்படியே மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே மேலே வரைக்கும் வாங்க. அப்படியே பிறகு வெளியே விட்டுக்கிட்டே அப்படியே போகணும். இந்த மாதிரி பயிற்சியை செய்கிறது சுலபமாக செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. இனி அடுத்தாப்புல மாவு அந்த காலத்தில் உரலில் போட்டு ஆட்டுவாங்க இட்லிக்கெல்லாம். இப்போ அந்த அந்த வேலையெல்லாம் கிடையாது. எல்லாம் கிரைண்டரில் போடுறாங்க, மிக்சியில் போடுறாங்க. அப்போ அந்த வேலை இல்லாதனால ஈஸியாக பெண்களுக்கு எல்லாத்துக்குமே இடுப்பில் சதை எல்லாம் வந்துடுது. நாங்கள்லாம் பயிற்சிக்கு போயிருக்கும்போது ஜென்ஸெல்லாம் அப்போ நாங்கள் செய்ய வேண்டாம்ல, அவங்க தானே என்ன. அப்போ எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்களே சொன்னாங்க, ஆண்களுக்கு தான் இப்போ தொப்பை பெருசாக இருக்குது, நீங்களும் செய்யணும், எல்லோரும் கட்டாயம் செய்யணும்னு. இப்போ செஞ்சு காட்டுன்னு பாருங்கள். கையை ரெண்டையும் கோர்த்துக்கிட்டு இங்கே வரைக்கும் இருக்கணும், இப்படியும் செய்யணும், பின்னால் போகணும். அப்புறம் ஆப்போசிட் சைடில் இது செய்யணும். அடுத்தாப்புல இந்த காரில் வைப்பர் வேலை செய்யும் பார்த்தீங்களா, அது மாதிரி செய்யணும். இந்த பாருங்க, இப்படி. இது கஷ்டமே கிடையாது, இது ஈஸி. இது இப்படி ஆட்டும்போது உங்களுக்கு இங்கேருந்து இங்கே வரைக்கும் எல்லா இதுவுமே பாருங்கள், ஒரு இறுக்கமான இருந்தால் கூட கொஞ்சம் இதாகும், லூஸ் ஆகும். இதையுமே இப்படி செய்யலாம். அப்போ உட்காந்துட்டு செஞ்சோம்ல அது மாதிரி எப்படி அந்த பக்கம் செஞ்ச மாதிரி இந்த பக்கம் இப்படி செய்கிறதையும் செய்யணும். அதே மாதிரி கொஞ்சம் காலை அகட்டி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இது செய்யணும். அடுத்தாப்புல காலை ஒரு ஒரு அடி ஒன்றரை அடிக்கு தூக்கினா ஒரு கால் கீழே இருக்கணும், ஒரு கால் தூக்கணும். அடுத்தாப்புல ஒரு கால் இப்படி குத்துக்கால் வச்சுக்கணும். அடுத்த கால் நீட்டி இருக்கு இல்லையா, இந்த காலை மேலே வரைக்கும் தூக்கக்கூடாது, இவ்வளோதான் தூக்கணும். அப்புறம் இதை மடக்கிட்டு இதை தூக்கணும். மாறி மாறி செய்யணும்.
அடுத்தாப்புல சிலருக்கு முதுகு வலி இருக்குங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இது நல்ல பயிற்சி. இது இதுக்கு வந்து படுத்துருக்க படுக்கையில் வச்சே செய்யலாம். தரையில் படுத்து உங்களால் செ உட்கார முடியல செய்யலாம், செய்ய வேண்டாம். பெஞ்சு பலகை நீளமாக ஃப்ளாட்டாக இருக்கும்ல, அதில் படுத்துக்கிட்டு செய்யுங்க, ஈஸியாக இருக்கும், கீழே விழ மாட்டீங்க. இப்படி ரெண்டு காலையும் குத்துக்கால் வச்சுக்கிட்டு இந்த ஹிப்பை மாத்திரம் தூக்கணும். இது செய்யும்போது முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு முதுகு வலி விட்டுரும். சின்ன வயசுலேயே முதுகு வலிக்குங்காங்க இல்லையா, அந்த முதுகு வலியெல்லாம் போயிடும், தோள்பட்டை வலியெல்லாம் போயிடும். இதை செய்யலாம், படுத்துருக்க நேரம் தினம் செய்யலாம். கையை இப்படி ஊனிட்டு செய்கிறது தான். அடுத்தாப்புல ஒரு கால் நீட்டி இருக்கணும், இன்னொரு கால் உயர தூக்கணும். உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, முடியாதவங்க செய்ய வேண்டாம், செய்கிறத பாருங்கள். நைன்டி டிகிரி இப்படி தூக்கணும், பாதம் வந்து மேலே பார்த்துக்கிட்டு இருக்கணும். இதை வந்து என்ன செய்யணும், இப்படி சுற்றணும். அப்புறம் ஆப்போசிட் சைடில் இப்படி சுற்றணும். அப்புறம் இந்த காலை வச்சுட்டு இந்த காலை அதே மாதிரி தூக்கிட்டு ரெண்டு கையை வச்சு பிடிச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து செய்யும்போது இந்த இடுப்பு எலும்பு இருக்கு இல்லையா, அதுக்கு நல்ல ஒரு உடற்பயிற்சி இதுக்கு கிடை ஒரு பயிற்சி கிடைக்குது. அடுத்தாப்புல ரெண்டு காலையுமே சேர்த்து வச்சுக்கிட்டு எது செய்யலாம், முடிந்தவங்க செய்யுங்க இதை. அடுத்தாப்புல புஜங்காசனம் வாங்க. புஜங்காசனங்கிறது என்னென்னா, பாம்பு வந்து படம் எடுக்கும்போது அப்படி சீறிக்கிட்டு இப்படி தூக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தலையை தூக்கிட்டு நம்ம வயிற்று பகுதி மட்டும் கீழே இருக்கும், அதை தூக்கி செய்கிறது. அதுக்கு அடுத்தது மச்சாசனம், அதாவது மீன் மீன் எப்படி தண்ணியிலேருந்து தரையில் போட்டால் எப்படி அப்படியே தலை ஒரு பக்கம் வால் ஒரு பக்கம் ஆடும் பார்த்தீங்களா, அது மாதிரி செய்யுது. அது வந்து செய்கிறது நல்ல ஒரு இடுப்புக்கும் கால் கீழே கணுக்காலுக்கும் நல்ல பயிற்சி. அது மாதிரி குரோக்கடைல் ஆசனம்பாங்க, அது வந்து முதல்ல இது செய்கிற மாதிரி. அதை இப்போ எல்லாத்துக்கும் செஞ்சு காட்டுறேன், இப்போ பாருங்கள். மச்சாசனங்கிறது வந்து இது நம்ம இப்படி இருக்கிறத சைடாக திரும்பி படுக்கணும். இப்படி படுக்கும்போது அந்த மீன் தண்ணியில் இருந்து தரையில் போட்டால் பார்த்தீங்களா, வால் ஒரு பக்கம் இருக்கும், தலை ஒரு பக்கம் இருக்கும், இப்படி இப்படி ஆடும். அது மாதிரி நம்மளும் இப்போ ஆடணும். கையை இப்படி வச்சுக்கிட்டு இந்த பாரு, ரெண்டு காலும் ஒன்றோட சேர்த்து வச்சுக்கணும், தலை இப்படி இருக்கணும். இது வந்து நல்ல ஒரு இடுப்பு பயிற்சி. இங்கே பாருங்க, நல்லா ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் செய்யணும். அடுத்தாப்புல புஜங்காசனம். இந்த புஜத்தை அப்படி தூக்கி செய்கிற ஆசனம் அது செய்யறது பாருங்க. கையை இப்படி ஊனிக்கணும். பாம்பு தலையை தூக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தலையை இப்படி தூக்கணும். அப்புறம் இப்படி, இதுதான் புஜங்காசனம். அடுத்தாப்புல இது கடைசி ஆசனம், குரோக்கடைல். குரோக்கடைல் முதல்ல பார்த்துருக்கீங்களா? அப்படியே அப்படியே நகண்டு போகிறத பார்த்துருக்கீங்கல்ல, அது மாதிரி செய்கிறது. நம்ம வயிற்று பகுதி நெஞ்சு பகுதி தரையில் அமுங்கி இருக்கணும், கையை கோர்த்துருக்கணும், தலை போ ஒரு பக்கம் திரும்பணும், கால் வந்து ஒரு கால் இந்த பக்கம் வரணும், அடுத்த பக்கம் திரும்பும்போது இந்த பக்கம் போகணும். இப்படி மாறி மாறி காலை வைக்கணும், தலையை இப்படி வைக்கணும், கையை கோர்த்துருக்கிறத விடக்கூடாது. இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது செஞ்சால் நல்லா வயிறு கீழே அமுங்குது பார்த்தீங்களா? எப்படிப்பட்டவங்களுக்கு வயிறு ஆட்டோமேட்டிக்காக அந்த சதையெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ அதை செய்கிறேன் பாருங்கள். இப்படி கையை கோர்த்துக்கணும், காலை இப்படி வைக்கணும். இது முடிஞ்சோடனே வேகமாக எந்திரிக்கக்கூடாது, நல்லா மூச்சு வேகமாக வரும். அதனால் நம்ம கையவே இப்படி வச்சு இப்படி சாஞ்சி கொஞ்ச நேரம் அந்த மூச்சு சரியாக வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் இப்படி இருக்கணும். அடுத்தாப்புல கடைசியாக இருக்கிறது வந்து சிவாசனம்பாங்க. சிவாசனம்பாங்க, சவாசனம்னு சொல்லுவாங்க. சவம் கிடக்கிற மாதிரி அப்படியே ஆடாமல் அசையாமல் இருக்கிறது. இவ்வளோ நேரம் பயிற்சி செஞ்சுருக்கோம் இல்லையா, அது அப்படியே ஒரு நல்ல நமக்கே தெரியும், உடம்பே ஜிவ்வுன்னு ரத்த ஓட்டம் போடுற வேகம் நல்லா தெரியும். அது எப்படி செய்யணும், அதான் கடைசி இது. இப்படி படுத்துக்கிட்டு கையை ரெண்டையும் வச்சுட்டு அப்படியே மனசுக்குள்ள அமைதியாக உங்கள் மூச்சு சரியாக இயல்பான இது வர்ற வரைக்கும் படுத்துருக்கணும். அது வரைக்கும் மனசு வேற எதையும் நினைக்காம நான் நல்லா இருக்கேன், எனக்கு ரத்த ஓட்டம் ஒரே சீராக நல்ல முறையில் ஓடும், மூச்சு அது மாதிரி பயிற்சி செஞ்சதுனால சுவாச ஓட்டம் ஒரே சீராக இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் அப்படியே நினச்சி நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கண்ணை திறக்கணும். இதோட பயிற்சி முடிகிறது. நன்றி.